பாகிஸ்தான் சிறையில் இம்ரான் கான் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார் என்றும் அவரது உடல் சிறையிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டது என்றும் ஆப்கானிஸ்தான் டைம்ஸ் தெரிவித்திருந்தது. இம்ரான் கானின் தலைமுடியை கூட எவராலும் தொட முடியாது, அப்படி தொட்டால் அவர்கள் உயிருடன் இருக்க மாட்டார்கள் என்று ஆவேசமாக கூறினார் அலிமா.
इमरान खान के बाल को भी इन्होंने नुकसान पहुंचाया। जरा पाकिस्तानियों से बाहर निकल के पूछ लें।
சிறைக்குள் நடக்கும் சதிகள் குறித்து கடந்த ஆண்டு இம்ரான் கானே சந்தேகம் எழுப்பியிருந்தார். கழிவறையை சுத்தப்படுத்தும் கிளீனர் என்னுடைய உணவில் கலக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தார் இம்ரான் கானின் மனைவி. இம்ரான் கானுக்கு எதிரான சதிக்கு பின்னால் அமெரிக்கா உள்ளது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையில் வைத்து கொலை செய்யப்பட்டு விட்டதாக வதந்தி பரவி வருகிறது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தேரிக்கி இன்சாப் கட்சியின் நிறுவனரும் கிரிக்கெட் ஜாம்பவானுமான இம்ரான் கான் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் பாகிஸ்தான் சிறையில் இம்ரான் கான் மர்மமான முறையில் கொல்லப்பட்டார் என்றும் அவரது உடல் சிறையிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டது என்றும் ஆப்கானிஸ்தான் டைம்ஸ் தெரிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து இம்ரான் கான் மரணம் குறித்த செய்தி உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக வேர் is Imran Khan என்கிற ஹேஷ்டேக் சமூக ஊடகங்களில் ட்ரெண்டிங் ஆனது. இதையடுத்து அடியாலா சிறை வளாகத்தில் இம்ரான் கானின் பிடிஐ கட்சி ஆதரவாளர்கள் பெருமளவு திரண்டனர். இம்ரான் கானை பார்த்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் சிறை வளாகத்துக்குள்ளேயே புகுந்து ரகளையில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இம்ரான் கானுடைய மகன் காசிம் கான் முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவில் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். எனது தந்தை உயிரோடு இருக்கிறார் என்றால் அதற்கான ஆதாரங்களை சிறைத்துறை வெளியிட வேண்டும். கடந்த ஒரு மாத காலமாக அவரை சந்திக்க எங்களை அனுமதிக்காதது ஏன்? மனிதாபிமானம் இல்லாமல் அவரை தனிமைப்படுத்தி வைத்திருப்பது சட்டவிரோதமானது. கடந்த எண்ணூற்றி நாற்பத்தைந்து நாட்களாக என்னுடைய தந்தை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு மாத காலமாக அவரை யாரும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவரை சந்திக்க நீதிமன்றம் அனுமதி கொடுத்தும் சிறைத்துறை எங்களை அனுமதிக்கவில்லை. இது ஏன்? போனிலும் பேச முடியவில்லை. என்னாலும் என் சகோதரனாலும் எங்கள் தந்தையை தொடர்பு கொள்ள முடியவில்லை. எங்கள் தந்தையின் பாதுகாப்புக்கும் உடல் நலத்துக்கும் பாகிஸ்தான் அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த விவகாரத்தில் சர்வதேச நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் தலையிட்டு என்னுடைய தந்தையின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று காசிம் கான் கூறியிருக்கிறார். இந்நிலையில் நீதிமன்ற அனுமதியின் பேரில் இம்ரான் கானை சந்திக்க அவரது சகோதரிகள் நோரின் நியாசி, அலிமா கான், உஸ்மா கான் ஆகியோர் சிறைக்கு வந்திருந்தனர். ஆனால் இம்ரான் கானை சந்திக்க அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து இம்ரான் கானின் சகோதரிகள் மூன்று பேரும் சிறைக்கு வெளியே தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்கள் மீது போலீசார் கடும் தாக்குதல் நடத்தினர். இம்ரான் கானின் சகோதரியான நோரின் நியாசி சிறையில் என்னுடைய சகோதரின் நிலை குறித்த தகவல்களை அதிகாரிகள் மறைத்து வருகின்றனர். கடந்த நான்கு வாரங்களாக அவரை சந்திக்க எங்களுக்கு அனுமதி தரவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்.
नहीं, कुछ नहीं पता और ना वो बता रहे हैं, और जो लोग जा रहे हैं ना उनको मिलने दे रहे हैं। अभी उनके पार्टी के लोग वहां गए और उन्होंने उनको ना, उनकी मीटिंग शेड्यूल्ड थी, उनको अंदर नहीं जाने दिया। हम लोग गए हैं पिछले चार हफ्तों से, हमें हम लोगों को नहीं मिलने दे रहे।
இதே விதமான குற்றச்சாட்டை இம்ரான் கானின் மற்றொரு சகோதரி அலிமாவும் கூறியிருக்கிறார். இம்ரான் கானின் தலைமுடியை கூட தொடுவதற்கு எவருக்கும் துணிச்சல் இல்லை என்றும் அலிமா தெரிவித்துள்ளார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில் இம்ரான் கான் சகோதரி அலிமா என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். சிறை நிர்வாகம் கடந்த ஆறு ஏழு மாதங்களாக நிறைய தொல்லை கொடுத்து வருகிறது. சில நேரம் இம்ரான் கானை சந்திக்க அனுமதிப்பார்கள், சில நேரம் எங்களில் ஒருவரை மட்டுமே சந்திக்க அனுமதிப்பார்கள், சில நேரம் சிறையில் வேண்டுமென்றே அதிக நேரம் எங்களை காத்திருக்க வைப்பார்கள். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் இம்ரான் கானை எங்களால் சந்திக்க முடிந்தது. அப்போது இம்ரான் கான் ஒரு வழக்கை எதிர்கொண்டிருந்ததால் அவரை சந்திக்க நாங்கள் அனுமதிக்கப்பட்டோம். வெளிப்படையான விசாரணை நடக்கவில்லை என்றால் இந்த வழக்கில் ஆஜராக மாட்டோம் என்று கூறியதற்கு பிறகு நீதிபதியின் உத்தரவால் வழக்கை தொடர முடிவு செய்தோம். இப்படித்தான் இம்ரான் கானை எங்களால் சந்திக்க முடிந்தது. இந்த வழக்குகளில் நிரபராதி என்று இம்ரான் கான் ஏற்கனவே நிரூபித்து விட்டார். ஐந்தாறு வாரங்களுக்கு முன்பாகவே விசாரணை முடிந்து விட்டது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு வழங்குவதாக கூறினார்கள். ஆனால் திடீரென டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றார் அலிமா. இம்ரான் கானுக்கு எதிராக சதி நடக்கிறதா என்கிற கேள்விக்கு அவர் என்ன பதிலளித்தார் என்பதை பார்ப்போம். இம்ரான் கானை நேரில் சந்திக்கும் வரை எங்களால் எதையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக் கொள்ளுகிறேன். இம்ரான் கானின் தலைமுடியை கூட எவராலும் தொட முடியாது. அப்படி தொட்டால் அவர்கள் உயிருடன் இருக்க மாட்டார்கள் என்று ஆவேசமாக கூறினார் அலிமா.
किसने कहा ये बात?
वो हनीफ अब्बासी।
इनको शर्म नहीं आती है कि इस किस्म की बात कर रहे हैं? याद रखेंगे जो बोल रहे हैं। इमरान खान के बाल को भी इन्होंने नुकसान पहुंचाया। मैं आपको ये बता दूं, जरा पाकिस्तानियों से बाहर निकल के पूछ लें, इनमें से कोई नहीं बचेगा।
இதற்கிடையே சிறையில் இம்ரான்கான் கொல்லப்பட்டார் என்கிற தகவலை பாகிஸ்தானின் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் மறுத்திருக்கிறது. இம்ரான்கான் சிறையில் கொல்லப்பட்டதாகவும் அவரது உடல் மாற்றப்பட்டதாகவும் ஒரு வதந்தியை பெயர் குறிப்பிடாத ஆப்கானிய எக்ஸ் பதிவுகள் பரப்பின. இரண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளின் இரண்டு பழைய புகைப்படங்களை புதிய ஆதாரங்களாக பயன்படுத்தி இந்த வதந்தி பரப்பப்பட்டுள்ளது என்று அமைச்சகத்தின் அதிகாரபூர்வ உண்மை சரிபார்ப்பு பிரிவு எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளதாக டான் நாளேடு செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஸ்ட்ரெச்சரில் இருக்கும் இம்ரானின் புகைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் நாலாம் தேதி வஜிராபாத்தில் அவர் மீதான கொலை முயற்சியின் போது எடுக்கப்பட்டது என்று அதில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படம் இம்ரான் சிறையில் அடைக்கப்படுவதற்கு முந்தையது என்றும் இதற்கும் சிறைத்துறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் பிரதமரின் அரசியல் விவகார ஆலோசகர் ராணா சனேவுல்லாவும் இம்ரான்கான் நன்றாக இருக்கிறார் என்றும் அவரது உடல்நிலை கவனித்துக் கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
इमरान खान साहब सेहतमंद हैं, एक्सरसाइज भी कर रहे हैं, खाना भी उनको ठीक मिल रहा है। जेल में जो कंफर्टेबल माहौल जो उन्होंने तो किसी को नहीं दिया था, लेकिन उन्हें मिल रहा है और हमें उसके ऊपर कोई एतराज नहीं है। कभी भी हमने इसके ऊपर एतराज नहीं किया।
அடியாலா சிறைத்துறை நிர்வாகம் இம்ரான்கான் நிலைமை குறித்து விளக்கம் அளித்திருக்கிறது. அதில் இம்ரான்கான் நலமுடன் இருக்கிறார், வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, அவர் வேறு எந்த சிறைக்கும் மாற்றப்படவில்லை, மாற்றப்பட்டதாக வந்த தகவலில் உண்மை இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. இம்ரான்கான் நலமாக உள்ளார் என்றால் அவரை சந்திக்க அவரது சகோதரிகளையும் மகன்களையும் அனுமதிக்காதது ஏன் என்கிற கேள்விக்கு சிறைத்துறை இதுவரை எந்த பதிலையும் தரவில்லை. இம்ரான்கான் பற்றி வரும் செய்திகளை அவரது பிடிஐ கட்சி தலைவர் அலி ஜாஃபரும் நிராகரித்துள்ளார். இம்ரான்கான் பற்றிய செய்தி ஆதாரமற்றது, ஆனால் இம்ரான்கானை சந்திக்க எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும், அதன் மூலம் அவரது உடல்நிலையை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும் என்றார். சிறைக்குள் நடக்கும் சதிகள் குறித்து கடந்த ஆண்டு இம்ரான்கானே சந்தேகம் எழுப்பியிருந்தார். தனது மனைவியை கொல்ல சிறையில் முயற்சி நடப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் இம்ரான்கான் குற்றம் சாட்டியிருந்தார். அப்போது இம்ரான்கான் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். அடியாலா கிளை சிறையில் என்னுடைய மனைவி புஷ்ரா பீவிக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயற்சி நடந்துள்ளது.
இதற்கான அடையாளங்கள் அவரது தோளில் இருந்தன. நாக்கில் விஷத்தின் பக்க விளைவு ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். எனது மனைவிக்கு ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டால் பாகிஸ்தான் ராணுவ தளபதியே பொறுப்பேற்க வேண்டும். எனது மனைவியை பரிசோதித்த டாக்டர் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. புஷ்ராவுக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயன்றது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக இம்ரான் மனைவி புஷ்ரா பீவியும் குற்றம் சாட்டியிருந்தார். அவர் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். என்னுடைய உணவில் டாய்லெட் கிளீனரை கலந்து கொடுத்துள்ளனர். அதனால் என் உடல்நிலை மோசமடைந்து என் கண்கள் வீங்கின. மார்பு மற்றும் வயிற்றில் வலியை உணர்கிறேன். உணவும் தண்ணீரும் கசப்பாக இருக்கிறது. முன்பு தேனில் சில சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் கலந்திருந்தன. தற்போது கழிவறையை சுத்தப்படுத்தும் கிளீனர் என்னுடைய உணவில் கலக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தார் இம்ரான் கானின் மனைவி. கடந்த ஆண்டு ஊழல் தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதிபதியிடம் இம்ரான் கான், என்னுடைய மனைவிக்கு கொடுக்கப்படும் விஷம் கலந்த உணவால் அவருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டு அவதிப்பட்டு வருகிறார். அவரது உடல்நிலை மேலும் நலிவடைந்து வருகிறது என்று முறையிட்டிருந்தார். மேலும் இஸ்லாமாபாத்தில் உள்ள சர்வதேச மருத்துவமனையில் தனது மனைவியின் உடல்நிலையை பரிசோதித்து சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் இம்ரான் கான் வேண்டுகோள் விடுத்திருந்தார். கடந்த ஓராண்டாகவே சிறைத்துறையின் சதி குறித்து பல்வேறு சந்தேகங்களும் வதந்திகளும் வந்த வண்ணமாக உள்ளன. இப்போது ஒரு முக்கிய கேள்வி எழுகிறது. இம்ரான் கானை ஒடுக்க வேண்டுமென இந்த அளவுக்கு பாகிஸ்தான் அரசு முயற்சி செய்வதற்கு என்ன காரணம்? இம்ரான் கானுக்கு எதிரான சதிக்கு பின்னால் அமெரிக்கா உள்ளது. அது எப்படி என்பதை பார்ப்போம். இம்ரான் கான் பிரதமராக இருந்தபோது மோடியை போலவே சுதந்திரமான சுயேட்சையான வெளியுறவு கொள்கையை பின்பற்ற நினைத்தார். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். பல பொது மேடைகளிலும் சுயேட்சையான வெளியுறவு கொள்கையின் அவசியம் குறித்து பேசினார். பாகிஸ்தானின் வெளியுறவு கொள்கையை பாகிஸ்தானை தவிர மற்ற நாடுகள் தீர்மானிக்கின்றன. அந்த நிலை மாற வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தார். அமெரிக்காவிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சீனா பக்கம் சாய்ந்தார். இதன் மூலம் அமெரிக்காவின் விரோதத்தை சம்பாதித்தார் இம்ரான் கான். தற்போது பாகிஸ்தானின் ஃபீல்டு மார்ஷலாக இருக்கிற ஆசிப் முனீர் அமெரிக்காவின் குண்டாந்தடியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறார். அவருக்கு வெள்ளை மாளிகையில் விருந்தளிக்கிறார் ட்ரம்ப். முனீருக்கு எல்லையற்ற அதிகாரம் வழங்குவதற்கு அரசமைப்பு சட்டமே திருத்தப்படுகிறது. அரசமைப்பு சட்ட திருத்தம் இருபத்தி ஏழு நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சிவில் அரசு பாகிஸ்தானில் இயங்கி வருகிறது. இன்னொரு பக்கம் அமெரிக்க விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக முனீர் தலைமையில் ஓர் இணை அரசும், அதாவது ஒரு பேரலல் கவர்மெண்ட்டும் பாகிஸ்தானில் செயல்பட்டு வருகிறது. ஆசிம் முனீர் தலைமையிலான இணை அரசு தெற்காசியாவில் அமெரிக்க எதிரிகளை களையெடுக்கும் பணியை நேரடியாகவோ மறைமுகமாகவோ செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இம்ரான் கானுக்கு ஏற்பட்டுள்ள இந்த கதி.
இந்தியாவை சுற்றிலும் பெரிய சதிவலை பின்னப்பட்டு வருகிறது. கவனமாக கால் வைக்கவில்லை எனில் நாம் சிக்கிக் கொள்வோம். இந்தியாவே எச்சரிக்கை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.